ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, ஐயோ அண்ணா, எனக்கு பச்சை தண்ணி தாகமாது. ஐயோ தெய்வமே, இந்த வீமனுக்கு இன்னைக்கு பல்குழந்து சாமி எனக்கு போகுது ஐயா. ஐயோ சாமி, எனக்கு நல்ல தண்ணி தாகமாது. ஐயோ தெய்வமே, ஐயோ சாமி, எனக்கு நாமும் வந்து அண்ணா போகுது அண்ணா. ஐயோ என் காதல் அண்ணா அண்ணா எனக்கு அடைக்குது அண்ணா. ஐயோ தெய்வமே, நான் என்ன செய்வேன்? இந்த மதவீமனுக்கு என் கண்கள் எல்லாம் சாமி இந்த காலகத்தில் சோறு ஐயா. ஐயா என் காதல் எல்லாம் சாமி இன்னைக்கு அடைக்குது ஐயா. ஐயோ தெய்வமே, இந்த மகவீமனுக்கு எனக்கு கண்கள் எல்லாம் சாமி இன்னைக்கு சோறு ஐயா. ஐயா என் உயிராது போகுது ஐயா, நான் உத்தம என்ன செய்வேன்? ஐயோ சாமி, சாமி என் உயிர் இன்னைக்கு போகுது ஐயா, நான் உத்தம என்ன செய்வேன்?
அண்ணா தர்மநந்தனா, அபயா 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 அண்ணா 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 அண்ணா. வீமனுக்கு என்ன கதின்னு எனக்கு தானே தெரியும். வீமனாகப்பட்டவன் எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த அண்டரண்ட புவனத்தில யாராக இருந்தாலும் சரி, பாரத போரிலும் கூட துரியோதனை வெல்வதற்கு அவனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினைத்தான் வீமன். இந்த கதையிலே வல்லவன் வீமன் அப்படின்னு வேற்றுமை கொண்டான். வேற்றுமை கொண்ட வீமனுக்கு இப்பேற்பட்ட கதி நேர்ந்திருக்கிறது. வீமன் அப்பேற்பட்ட தான் என்ற ஒரு மம்மதையோடு எந்த ஒரு ஜீவராசியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, தான் என்ற ஒரு மம்மதை இருந்தா அவர்கள் கதியெல்லாம் இதுதான். என் கூட பிறந்த என் தமையன்மார், என் தேவியால் திரௌபதை யாவற்றார் பேர்களும் அணிந்துட்டாங்களே. தன்னன் தனிமையிலே ஒண்டி ஒருவனாக ஒருவர தோப்பாக அஸ்தினாபுரத்திலிருந்து என் கூட துணையாக பின்புறமாக ஒரே ஒரு நாயானது மட்டும் கூட வருது. ஆனா என் தமையன்மாரும் என் தேவியாரும் அடைந்து விட்டார். நடப்பதெல்லாம் இறைவன் செய்யும் செயல், நடப்பது நன்மைக்கே, நடக்கட்டும்.
தர்மநந்தனா,
சுவாமி தெய்வராஜனே,
தேவஇந்திரன் வந்திருக்கிறேன்.
ஆஹா ஆண்டவா,
அதோ புஷ்ப விமானத்தை எடுத்துக்கொண்டு உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்து போகலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஆண்டவா, என் தமையன்மார்கள் எல்லாம் இவ்விடத்திலே மாண்டு மடிந்து விட்டார்.
தர்மநந்தனா, சரி.
ஆனா என்னை மட்டும் இப்படி புஷ்ப விமானத்தை அழைத்து கொண்டு வந்து என்னை கூட்டி போகிறீரே சுவாமி.
தர்ம, நீ செஞ்சது அத்துணையும் தர்மமே, அதர்மம் எல்லளவு அதர்மம் கிடையாது.
ஓஹோ சரி,
தர்ம நெறி தவறாமல் இருந்தாய்.
ஆஹா,
இந்த சொர்க்கத்துக்கு உன்னை தவிர யார் ஒருவரும் சுய உருவத்தோடு வந்தது கிடையாது,
சுய உருவத்தோடு யாருமே தெய்வலோகத்திற்கு வந்தது கிடையாது.
வந்தது கிடையாது. அதனால்
யாவராயிருந்தாலும் மாண்டு மடிந்து அவருடைய உயிர் மட்டும்தான் மேல வரும், சொர்க்கத்துக்கு வரும்.
ஆத்மா மட்டும்தான் சொர்க்கத்துக்கு வரும். ஆனா நீ செஞ்ச தர்மம் உன் சுய உருவோடு உன்னை நான் அழைத்து போக வந்திருக்கிறேன்.
ஆஹா
இதோ புஷ்ப விமானம் இருக்கிறது, ஏறு ஏறுங்கள் போகலாம்.
ஆஹா சுவாமி, இந்த புஷ்ப விமானத்தில் நான் ஏறுவதாக இருந்தால் அஸ்தினாபுரத்திலிருந்து என் பின்புறமாக அலைந்து கொண்டே வருகிறது ஒரு நாயானது.
இந்த நாயா?
இந்த நாயையும் என்னோடு அழைத்துதான் சுவாமி நானும் வருவேன்.
தர்மா, சொர்க்கத்திலே நாய்க்கெல்லாம் இடமில்லை அப்பா.
ஆஹா ஆண்டவா, என்னவென்றா, நம்பி ஒருவர் வந்தாங்கன்னா அவங்க ஆவறவங்களா இருக்கட்டும் ஆகாதவங்களா கூட இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு ஒருத்தங்க நம்பி வராங்கன்னா அவங்கள கடைசி வரலும் கொண்டு போய் கூட்டிட்டு போய் எங்க சேர்த்தணுமோ அங்க கொண்டு போய் சேர்த்தணும்.
சரி, சரி,
அதற்கு தான் ஒவ்வொரு மனிதனுக்கு அதுதான் நியதி, அது ஒவ்வொரு மனிதனுக்கு அதுதான் சத்தியம்.
சரி.
என்னை நம்பி அஸ்தினாபுரத்திலிருந்து என் தம்பி மேலெல்லாம் மடிந்தாலும் என் தேவியால் மடிந்தாலும் என் கூட கடைசி வரை வருவது இந்த நாய் தான் அல்லவா?
இந்த நாய் தானா?
ஆமா.
சரி.
ஆகையினால் இந்த நாயை ஏற்றினால் நானும் வருவேன்.
அப்படியா?
ம்,
இது நாய் தான் என்று நினைக்கிறாயா?
உண்மைதான் சுவாமி.
யமதர்மராஜரே,
ஐயனே
தர்மா,
தெய்வமே,
தர்மநந்தனா
வந்தது யாரும் இல்லை, உன்னை மனதை பரிசோதிப்பதற்கு வந்தவன் தட்சணாபுரத்து வேந்தன் சாட்சாத் அந்த யமதர்மராஜனே.
ஆண்டவா,
வாழ்வாய் கோடிகாலம்.
தர்ம, பஞ்ச பாண்டவர்களாகி நீங்கள் துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு பனிரெண்டு ஆண்டு வனவாசம்.
ஆண்டவா, வஞ்சிக்கப்பட்டு ஆஹா
அப்படி வனவாசம் செய்யும் போது நச்சு பொய்கையிலே உன்னுடைய தம்பியர்கள் நால்வரும் விஷ நீர் அருந்தி நால்வரும் ஆண்டு விட்டார்கள்.
ஆஹா ஆஹா உண்மைதான் சுவாமி.
அப்பொழுது நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் தக்க பதில் உரைத்தாய். நீ மட்டும் உயிர் தப்பினாய்.
உண்மைதான் சுவாமி.
அப்பொழுது நான் கேட்டேன், தர்ம, உனக்கு யாரையாவது ஒருவரை நான் உயிர் எழுப்பி தருகிறேன், யாரை வேண்டுமோ கேள் என்றேன்.
ஆஹா
அப்பொழுது நீ தெரிவித்தாய், சுவாமி, குந்தையினுடைய பிள்ளைகள் தருமர், வீமன், அர்ஜுனன்.
ஆஹா
தருமர் நான் உயிரோடு இருக்கிறேன். என் சிற்றன்னையாகிய மத்ராதேவியினுடைய பிள்ளைகள் நகுலன், சகாதேவன் இருவரும் ஆண்டு விட்டார்கள். இருவரில் யாரையாவது ஒருவரை எனக்கு உயிர் எழுப்பி கொடுங்கள் அப்படின்னு இந்த யமதர்மனையே வென்று விட்டாய் என்று.
ஆஹா
அதனால உன்னுடைய தர்மத்திற்கு என்றைக்கு பிழை போகாது.
ஆண்டவா சுவாமி,
தர்மநந்தனா, உன்னுடைய வார்த்தைப்படி நீயே சுய உருவோடு வைகுந்தத்தை அடைபவன் தர்மபுத்திரனே.
ஆண்டவா, தெய்வ கோமானே தேவேந்திரனே, நீங்கள் சொன்ன வார்த்தைப்படியே உங்கள் பின்புறமாக வருகிறேன், ஏறுகிறேன் சுவாமி.
சரி, யாரு புஷ்ப விமானத்துல போகலாம்? போடு
ஆண்டவா,
தர்மா.
இந்த தேவர் சபை போகும் முன்பதாக இப்படி மண்டலங்கள் எல்லாம் தெரிகிறதே, இந்த மண்டலங்கள் எல்லாம் எதை சுவாமி?
ஆமா தர்மா, இது எல்லாம் ஒண்ணு ஒண்ணா உன்கிட்ட சொல்றேன்.
ஆஹா, சொல்லுங்கள் சுவாமி.
அதுவும் அங்க இருப்பவன் யார் என்று பார்.
ஆண்டவா,
வந்துவிட்டியா? நீயும் இங்கு வந்து விட்டாயா?
தேவ கோமானே, தேவேந்திரனே,
வா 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 வா.
தர்மா, தர்மா,
சுவாமி, ஐயா, சூது செய்தவனுக்கு இந்த சொர்க்கத்தில் இடம் உண்டா? ஆண்டவா,
வா தர்மா வா.
சுவாமி சுவாமி, இந்த சொர்க்கத்தில் இடம் உண்டா? ஆண்டவா சுவாமி, சொத்தினால் ஆசைப்பட்டு எங்களை சோதனை செய்தான் ஐயா தெய்வமே. ஐயா, துரியனுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டோ? தெய்வமே, தெய்வமே. சுவாமி, படுபாவி துரியனுக்கு ஐயா, இந்த படுபாவி துரியனுக்கு, படுபாவி துரியனுக்கு சுவாமி சொர்க்கத்தில் இடம் உண்டோ?
நாராயண நாராயண.
ஆண்டவா, திருலோக சஞ்சாரி நாரதரே
தர்மா
வாப்பா வா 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 வா.
சுவாமி, இப்பேற்பட்ட சொர்க்கத்திலே இந்த மண்ணின் மேல ஆசைப்பட்டவனுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டா?
தர்மா
சொத்து மேல ஆசைப்படுபவனுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டா? மாற்றானை எல்லாம் வதைப்பவன் இப்பேற்பட்டவனுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டா? எங்களுக்கு கொஞ்சமா நஞ்சமா யாவற்றால் வஞ்சகம் செய்த இந்த துரியனுக்கு இந்த சொர்க்கத்தில் இடம் உண்டா சுவாமி?
தர்மா, பழி பாவம் என்பது சொர்க்கத்தில் இடமில்லை.
ஓஹோ,
எப்படின்னா, துரியோதனன் மானிட உருவத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பாதகத்தை செய்திருக்கலாம்.
உண்மைதான்.
ஆனால் அவன் அடைந்தது வீர மரணம்.
ஓஹோ, அவன் எப்பேற்பட்ட பாவம் செய்தவனாக இருந்தாலும் அவன் வீர மரணம் அடைந்திருக்கிறான்.
இருந்தாலும் வீர மரணம் அடைந்திருக்கிறான்.
வீர மரணம் அடைந்தவர்க்கு
அதனாலே அவனுடைய தம்பியர்களுக்கும் துரியோதனுக்கும் இந்த சொர்க்கத்திலே இடம் உண்டு.
வீரமரணம் அடைந்து விட்டால் சொர்க்கத்தில் இடம் உண்டு. யா சுவாமி, இப்பேற்பட்ட வீர மரணம் அடைவதற்கெல்லாம் என் தமையன்மார்கள் எல்லாம் காரணமான இருந்தாங்களே. ஆனா இப்பேற்பட்ட நயவஞ்சகன் கொடும்பாவி துரியோதனனுக்கு இந்த சொர்க்கத்தில் இடம் கொடுத்திருக்கும் பொழுது என் தம்பிமார் எங்கே? என் தேவையார் எங்கே?
அட தர்மா ஐயா உன் தம்பி மாறி நால்வரையும் அங்கே நரகத்தில பாரு ஐயா,
ஐயா நரகத்தில பாரு ஐயா. என்ன சாமி சொல்றீங்க?
ஐயா உன் தம்பி மாறி
ஆண்டவா
ஐயா நால்வரையும் அங்கே நரகத்தில பாரு ஐயா, நரகத்தில பாரு ஐயா.
ஆண்டவா
நாராயண நாராயண.
நாரதரே,
தர்மா, உன்னுடைய தம்பிமார்கள் நால்வரும் உன் தேவையாகிய பத்தினி பாஞ்சாலியும் அதுவும் அங்கு பார் நரகத்தில் அழுது கொண்டிருக்கிறார்கள்.
என்ன சுவாமி? சுவாமி
அங்கே பார்
ஆண்டவா, விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது, வேடிக்கையிலும் வினோதமாக இருக்கிறது.
தர்மா.
பாவம் செய்தவன் அல்ல சொர்க்கத்திலே. இப்படி எல்லாம் சத்தியம் தவறாமல் சந்திரகுல பரம்பரையில் பிறந்த எங்களுக்கு நரகமா சுவாமி?
தர்மா,
என் தமையன்மார் என்ன பாவம் செய்தார்
தெரிவிக்கிறேன். இது மட்டுமல்ல, இன்னும் நீ கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது.
சுவாமி?
தர்மா, என்னோடு வா.
ஆண்டவா,
உன் தம்பியர்களை பார்த்து விட்டாயா?
பார்த்து விட்டேன் சுவாமி.
வா பார்க்கலாம். தர்மா, அதுவும் அங்கே பார், அங்கே ஒரு கூட்டம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறது அல்லவா?
சுவாமி, ஆஹா,
அட்டக்குழியில கிடக்குது பார் தங்கராசு. இந்த அட்டக்குழியில கிடக்குது பத்தியா?
ஆமா,
இதுவே எல்லாம் அடுத்தவன் பொண்ணு மேல, பொருள் மேல, காசு மேல, பணத்து மேல, அடுத்தவன் பொன் பொருள் மேல ஆசைப்பட்டதுவ அங்க பாரு போறான் கிடக்குது பாரு.
ஆஹா, அங்கு இருப்பவர் எல்லாம் பொன் பொருள் திரவியம் மேல ஆசைப்பட்டவர்கள்.
அடுத்தவன் சொத்து சுகத்தை அபகரிச்சு புடுங்கணும்.
புடுங்கினவங்களுக்கு அந்த தண்டனையா?
ஆமா, இவனுவெல்லாம் இந்த தனி நகர் நரகம்.
சரி சுவாமி. சரி, இப்புறத்தில் இருக்கிறார்களே இவர்கள் எல்லாம்
இந்த ஆண்ட கிடக்குது பாரு. இதுவெல்லாம் யாரு தெரியுமா?
யார் சுவாமி?
அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டது, அடுத்தவன் புள்ள மேல ஆசைப்பட்டது. இது எல்லாம் பாரு இந்த ஆண்ட கிடக்குது பாரு, எல்லாம் சாட்சி கிடக்குது பாரு.
மாற்றான் மனைவி மேல் ஆசைப்பட்டவர்.
ஆமா,
தாய் என்று பார்க்காமல் தமக்கை என்று பார்க்காமல்.
ஒரு கணக்கு வழக்கு இல்லாதவே போனவனு தான் கிடக்கணும்.
சாமி, இவையெல்லாம் சரி, முன்புறமாக கோரமாக இருக்கிறதே சுவாமி, அவையெல்லாம் என்ன சுவாமி?
என்ன கோரமா இருக்குது இதெல்லாம்? சிங்க இதெல்லாம் என்னங்கிறியா? இதெல்லாம் நாய் நரி அது இதெல்லாம் பூரா புடுங்கி திங்குது ஒவ்வொருத்தனுடைய.
இவையெல்லாம் தண்டனையா?
இவையெல்லாம் நரகத்துல. இவனும் என்ன பண்ணான்னு கேட்கலையே.
என்ன சுவாமி?
இவனு வந்து கந்து வட்டி விடுறானு பாரு பணம்.
சரி
இவனு அதிகமா விட்டு ஏமாத்தி, ஏங்க ஏங்க அதிகமான வட்டிக்கு விட்டு பத்து ரூபா வட்டி, இருபது ரூபா வட்டி, ஐம்பது ரூபா வட்டிக்கு வட்டிக்கு பணம் விட்டு ஊரை ஏமாத்தி திங்கிறானு பாரு. அவனு தான் இந்த வேலைக்காரன். இவனு எல்லாம் பூரா அப்படியே புடுங்கி சாவ வேண்டியதான்.
சுவாமி, நரகத்தில் இப்பேற்பட்ட தண்டனைகள் எல்லாம் இருக்குதா?
ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு தண்டனைப்பா. நீ என்ன கர்ம என்ன தீவனம் செய்யறியோ அதுக்கு உண்டான தண்டனை நிச்சயம் உண்டு.
ஏ சுவாமி?
சாமி நாரதரே, கடவுளே, ஒரு ராத்திரி கூட தூங்க விடாம எங்க வாத்தியார கூட்டிட்டு கூட்டிட்டு போய் அடிக்கிறான் சாமி.
எப்பா
அவனுக்கு எங்க சாமி இடம் வச்சிருக்கீங்க? அந்த இடத்தையும் காட்டு சாமி. நான் அந்த இடத்தையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுறேன் சாமி. அந்த ஒக்கால ஒரு எங்கத்தான் இடத்துல போய் மாட்டுவானோ சாமி.
எப்பா அவன் ஒண்டி மட்டும் இல்ல, அவனால நீங்க நாலு பேரு கஞ்சி குடிச்சு பொழைக்கிறீங்க.
ஆ ஆமா சாமி.
அதனால அவன் சொல்றத திட்டனாலும் அடிச்சாலும் உதைச்சாலும் தூக்கி போட்டு மிதிச்சாலும் அவன் சொல்றத கேட்டுக்கிட்டு நீங்க இருந்தீங்கன்னா அவனுடைய தர்மத்தை நான் வாயிலாக நீங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போவீங்க.
ஆ ஆமா சாமி. ஆமா சாமி. ஆ நீ நரகத்துக்கு தானே போவ?
டேய், அவன் கூட போனீங்கன்னாடா. அதனால வாத்தியார் சொல்றத என்னைக்கு கேட்டுங்க, நல்லா பொழைப்பீங்க.
சரி சாமி. ஆ சோத்துக்குனாலும் சுண்ணி பொழைச்சிக்கிறது.
ம் பாப்பா தர்மநந்தனா, தர்மா, உன்னுடைய தம்பியர்கள் நால்வர், உன்னுடைய தேவி பத்தினி பாஞ்சாலி, இந்த ஐந்து பேத்தையும் நரகத்துக்கு போயிட்டாங்கன்னு உன்கிட்ட காட்டின பத்தியா?
சுவாமி நாரதரே, உண்மைதான் உண்மைதான்.
இது ஒரு மாய பிம்பம்.
மாயபிம்பம் எப்படி?
ஆமா, இவங்க எல்லாரும் உன்னுடைய தம்பியர்கள் நால்வரும் உன் தேவியாகிய பத்தினி பாஞ்சாலியும் நரகத்துக்கு போகல.
பின்பு
நரகத்துக்கு போகாத சொர்க்கத்துல தான் இருக்கிறாங்க.
எப்படி சுவாமி?
ஏன் நீ இந்த நரகத்தை உனக்கு காட்டணும் தெரியுமா?
எதனால் சுவாமி?
இந்த நரகத்தை நீ அரை வினாளிகை இந்த நரகத்தினுடைய சுக துக்கங்களை நீ அனுபவிச்சா தீரணும்.
நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அரை வினாடியாவது.
அரை வினாடியாவது நீ ஒரு சிறிய கெடுதலை செய்து விட்டாய்.
ஆஹா, நானா?
ஆமா ஆமா.
நான் கெடுதலை செய்தவனா? சரி,
எப்படின்னா பத்தெட்டு பதினெட்டு நாளைய பாரத யுத்தத்திலே உன் குலகுருவாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியாரை மடிப்பதற்கு
யுத்தத்திலே ஆஹா
உன்னுடைய மாமனாகிய மாயவர் எம்பெருமார் அஸ்வத்தாமன் எனும் யானை மடிந்து விட்டது என்று உன்னை சொல்ல சொன்னார்.
உண்மைதான்.
நீ அஸ்வத்தாமன் எனும் யானை, அஸ்வத்தாமன் யானை என்று நேரத்திலே நீ சிறிய குரலாக கூறி கூறி மடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டாய்.
உண்மைதான்.
அப்பொழுது கிருஷ்ணன் சங்கை ஊதிவிட்டார். இதை கேட்டதும் நம்முடைய மகன் அஸ்வத்தாமன் மடிந்து விட்டான் என்று துரோணர் தன் ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிராயுதபாணியாக இருந்தார்.
சரி.
அந்த நேரத்திலே துஷ்ட தூய்மனாகப்பட்டவன் துரோணனுடைய சிரத்தை வெட்டி கொய்தான். அதே நீ செஞ்ச பாவமாகும்.
ஆண்டவா, நான் செய்த பாவம் அதுவா?
துரோணரை கொல்வதற்கு சிறிய ஒரு பிழை செய்து விட்டாய்.
நான் சிறிய பிழை செய்தவன்.
அதுதான் நீ செய்த பாவம். அதுக்காக தான் இந்த நரகத்தை நீ பார்த்தாய்.
சுவாமி, இப்பேற்பட்ட நரகத்தில் யார் யாருக்கு என்னென்ன தண்டனை, எந்த தவறு செய்தவருக்கு இந்த தண்டனை எல்லாம் காட்டினீர்கள். சொர்க்கத்திற்கு என்னை அழைத்துச் செல்வீரா?
சொர்க்கத்திற்கா?
ஆஹா
வா போகலாம்.
ஆண்டவா, ஆண்டவா தெய்வமே, இப்பேற்பட்ட சொர்க்கத்தை நான் கண்ணால் கண்டிருக்கிறேன். கண்ணால் கண்டிருந்தாலும் சுவாமி, இப்பேற்பட்ட சொர்க்கத்தில் ஹரிச்சந்திரன் என்று ஒருவர் இருக்கிறாரே,
நீதி நெறிதவனாத மன்னன் சத்தியவான், அயோத்தி மன்னன் ஹரிச்சந்திரன்.
தவறா மன்னன், சத்தியவான், உண்மைதான்.
சரி,
ஹரிச்சந்திரனை நான் ஒரு முறை பார்க்கலாமா?
ஓஹோ, இப்பேற்பட்ட சொர்க்கத்திற்கு வந்தமே, அந்த ஹரிச்சந்திரனை ஒரு முறை பார்க்க புண்ணியம் எனக்கு வேணும்.
ஆஹா, அவரை பார்த்த புண்ணியமாவது எனக்கு கிடைக்கட்டுமே.
தர்ம, அதோ அங்கு இருக்கிறார் பார், சத்தியவான் ஹரிச்சந்திரனை பார்.
ஆஹா,
போட
இவர்தான் ஹரிச்சந்திரனா? ஆண்டவா சுவாமி, ஹரிச்சந்திர மன்னனை கண்டவுடனே அவர் அவருடைய கால் கட்டுவிரல் கருத்து விட்டது ஏன் சுவாமி?
தர்ம, தர்மநந்தனா, தர்ம, ஹரிச்சந்திரனுடைய நீதிக்கு உன்னுடைய நீதி நிகர் அல்ல,
ஹரிச்சந்திர மன்னனுடைய நீதிக்கு என்னுடைய நீதி நிகர் கிடையாது.
நிகர் கிடையாது. நீ பார்த்ததும் அவருடைய கால் கட்ட விரல கொஞ்சத்தை தான் பார்த்த, அவ்வளவுதான் நீ செஞ்ச தர்மம்.
அவ்வளவுதான் நான் செய்தவாயா?
ஹரிச்சந்திரனுடைய கட்ட விரல பார்த்ததுதான் நீ செஞ்ச தர்மம்.
இவ்வளவு நாட்களாக நான் செய்ததெல்லாம் அந்த கட்டுவிரல் அளவுதானா?
அவ்வளவுதான் ஹரிச்சந்திரன் செஞ்ச தர்மத்துக்கு.
ஆஹா,
அவ்வளவு ஆயிரம் தர்மம் செஞ்சவர் ஹரிச்சந்திரன்.
ஓஹோ,
அவரை சாதாரணமா பார்க்க முடியாது.
சரி.
அதனால இந்த என்னுடைய இந்த சொர்க்கத்திலே உன்னுடைய தம்பியர்களோடு உன் தேவி பத்தினி பாஞ்சாலியோடு சொர்க்கத்திலே இருப்பீர்கள்.
ஆண்டவா, இதுவே எங்களுக்கு கோடான கோடி நன்மை சுவாமி.
தர்மா, மோட்சம் பெறுவாய்.
ஆகட்டும் தெய்வமே.